குழந்தைகளை குரங்கால் தூக்கி செல்லப்பட்டு 2 குழந்தைகளில் ஒரு குழந்தை அகழியில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் தான் இந்த சம்பவம் நடந்துள்ளது. குழந்தையை பறிகொடுத்த பெற்றோர் கதறி அழுது கொண்டு காண்போரை கண்கலங்கச் செய்துள்ளது. தஞ்சை மேல அலங்கத்தில் ராஜராஜ சோழன் காலத்தில் வெட்டப்பட்ட அகழியை ஒட்டிய பகுதிகளில் நெருக்கமான வீடுகள் அமைந்துள்ளன. இந்த பகுதியில் குரங்குகள் தொல்லை பெருகி வருவதாகவும் வீடுகளில் உள்ள பொருட்களை தூக்கிச் சென்று விடுவதாகவும் ஏற்கனவே புகார்கள் உள்ளன. இந்த நிலையில் ராஜ புவனேஸ்வரி தம்பதி 8 நாட்களுக்கு முன்னர் பிறந்த இரட்டை பெண் குழந்தைகளுடன் வீட்டில் இருந்துள்ளனர். திடீரென்று வீட்டுக்குள் புகுந்த 2 குரங்குகள் பெற்றோர் சுதாரிப்பதற்குள் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த 2 பச்சிளம் குழந்தைகளையும் தூக்கிச் சென்றுள்ளது. பதறிப்போய் பெற்றோர் குரங்கை பின்தொடர்ந்த நிலையில் ஒரு குரங்கு வீட்டின் ஓட்டு கூரை மீது ஒரு குழந்தையை போட்டுவிட்டு ஓடிவிட்டது. மற்றொரு குரங்கு குழந்தையுடன் ஓடிவிட்ட நிலையில் அது சென்ற பகுதியில் தேடியுள்ளனர். இதில் மற்றொரு பெண் குழந்தை அருகே இருந்த அகழியில் சடலமாக மீட்கப்பட்டது, அதாவது குளத்தில். இந்த சம்பவம் நடந்தது குறித்து குழந்தைகளின் தாயார் கண்ணீருடன் விவரித்தது மிகுந்த வேதனையை ஏற்படுத்துவதாக இருந்தது. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அனைவரும் ஆழ்ந்த இரங்கலை அந்த தம்பதிகளுக்கு வழங்கி வருகின்றனர். நம்மளோட ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக்கலாம். இந்த மாதிரி கவனக்குறைவாக இருக்கவே கூடாது. பிறந்த 8 நாளே ஆன பச்சிளம் குழந்தையை தவறு விடுறதெல்லாம் ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.